ஏன்யா ஸ்வீட் கொடுத்தாலும் சாப்பிடாம என்னவோ யோசிச்சுன்னு இருக்கிற?
நான் ஸ்வீட்டு சாப்பிடும்போது பசங்களுக்கு கொடுக்காம ஸ்வீட் சாப்பிட்டதே இல்லைம்மா. பக்கத்து வீட்டு பசங்களுக்கு இதை கொடுத்துட்டு வந்துட்டு போம்மா.
பரவாயில்லையா, நல்ல மனசுதான்யா உனக்கு. ஐயா இது?
வாம்மா வாம்மா, சீக்கிரம் வாம்மா, பிரியாணி போடு வாம்மா, பசிக்குது.
ஏய்யா இது பிரியாணின்னு உனக்கு எப்படியா தெரியும்?
நான் வீட்டுக்கு வரும்போது பக்கத்து வீட்டில் பிரியாணி ஸ்மெல் வந்துச்சு. அப்போவே ஐடியா போட்டேன். அதுக்கு தான் நான் ஸ்வீட் எடுத்துகிட்டு போய் குடுறே அப்படின்னு சொன்னேன், தெரியுமா?
வாங்கய்யா, வந்து உட்காருங்க. சொல்லுங்கய்யா, உடம்புல ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா? சர்க்கரை ஏதாச்சும் இருக்கா?
ஐயா சும்மா இருங்க டாக்டர். ரேஷனில் 1.5 கிலோ சர்க்கரை ஆகிட்டு 1 கிலோ தான் போடுறாங்க. நீங்கள் வேற சர்க்கரை இருக்குதான்னு கேட்குறீங்க.
இவ தண்ணி தலைக்கு ஊத்திக்கிறாளா உடம்புக்கு ஊத்திக்கிறாளா? பாப்பா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, தலைக்கு ஊத்திக்கிறியா உடம்புக்கு ஊத்திக்கிறியா? இன்னைக்கு வேற ஸ்கூல் இருக்குது.
அம்மா, நான் ஜக்குல ஊதிக்கிறேன்.
என்னண்ணே முடிய இப்படி வளர்த்து வச்சுன்னு இருக்கிற? என்னாலேயே பார்க்க சகிக்க முடியல. உன் பொண்டாட்டி பார்த்தா சும்மா இருப்பாளா?
என் பொண்டாட்டி அம்மா வீட்டுக்கு டெலிவரிக்கு போனா, அவள் போகும்போது என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டு போனா, நான் திரும்பி பிள்ளைய பெற்றுக்கிட்டு வர்ற வரைக்கும் நீ அவன் கூடயாவது சேர்ந்து கட்டிங்க கிட்டிங்கன்னு போனா நீ என்னை மறந்துட வேண்டியதுதான் அப்படின்னு சொன்னா. அதனால தான் நான் கட்டிங்கே போகல. வீட்டில் யாரும் இல்லையா? வீட்டில் யார் இருக்கீங்க?
யாருப்பா அது? யார் வேணும் உனக்கு? என்ன வேணும்?
வணக்கம்மா, என்ன தெரியுதாம்மா? என்ன யாருன்னு தெரியுதாம்மா?
தெரியலையே உன்னை யாருன்னு. யாரு?
ஏம்மா சுத்தமாவே தெரியலையா?
சுத்தமாவே தெரியல நீ யாருன்னு.
இந்தாம்மா, இந்த கண்ணாடி போட்டுக்கிட்டா நல்லா தெரியும். இது வாங்கிட்டு 500 ரூபா கொடுமா போதும்.